வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை ஆறாங்கட்டை பகுதியிலே அமைந்துள்ள ஐய்யப்பன் சுவாமி ஆலயத்துக்கு வருகின்றோம். இந்த ஆலயமானது ஐய்யப்பன் சுவாமி எழுந்தருளியிருந்து பக்தர்களுக்கு அருள் வாழ்த்து கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான ஆலயமாக திருகோணமலை மண்ணிலே விளங்குகின்றது. நாங்கள் இன்று திருகோணமலை பகுதிக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகள் மற்றும் இந்த ஆலயத்தில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக காண்பிப்பதற்காக இத்தருணத்தில் நாங்கள் இணைந்துள்ளோம். ஐய்யப்பன் அருள் உண்டு என்றும் பயமில்லை போவோம் சபரிமலை. அந்த ஆதிசிவன் மைந்தன் ஐய்யப்பன் என்று பக்தரை காப்பவனே ஐயப்பா சரணம். ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா. அருளை கொடுப்பது உன் கையப்பா. மெய்யப்பா இது மெய்யப்பா, ஐயப்பா நீ எங்கள் ஐயப்பா.
பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம ஜோதிகன்யாம் வந்தே. ஓம் மாமாஸ்தே மாவம் ஓம் துர்காஸ்தே மாவம் ஓம் மகேஸ்வராய மாவம் ஹரிஹரபுத்திர ஆனந்த புத்திர ஐயா ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தாகாரம் புஜகசயன் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம ஜோதிகன்யாம் வந்தே வாசுதேவாய தீமகி பவநந்தனாய தீமகி ஹரிஹரபுத்திர சாஸ்தாமூர்த்தி நமோ நமக. ஆனந்த கற்பூர தர்ப்பணம் சர்வாய.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.